உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இந்த இனிமையான காலை பொழுதில் மீண்டும் தெரண பேசும் பேனா பகுதியூடாக இன்றும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று ஐந்தாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு வெள்ளிக்கிழமை. இன்று தீபாவளி தினம். உலகமெங்கும் பறந்து வாழும் தமிழர்களுக்கு இனிமையான தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரண பேசும் பேனா சார்பாகவும் தெரண செய்தி பிரிவு சார்பாகவும் தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். தீபாவளி தினத்தில் நாங்கள் அநேகமான உணவுகளை, அதாவது இனிப்பு வகைகளை உண்டு மகிழ்வது வழமையான ஒரு தமிழர் பண்பாடு. ஆனால் மருந்து என்பது ஒருவனுடைய நோயை குணப்படுத்துவதற்கு எப்படி அமைகிறதோ அது போலத்தான் உணவு என்பதும் பசிக்காக மட்டுமே உண்ண வேண்டிய ஒரு விடயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் எங்களுடைய இன்றைய அமுதவாக்காகவும் அமையப் போகிறது. வியாதிக்கு மருந்து மாதிரி பசிக்கு உணவு ரொம்ப அளவாகத்தான் போட வேண்டும். பசியை தீர்த்து கொள்ளத்தான் உணவே தவிர ருசியை தீர்க்க அல்ல என்று காஞ்சி பெரியார் சொல்லியிருக்கிறார். அது எங்களுடைய அமுதவாக்காக அமைந்திருக்கிறது. ஒருவருக்கு வியாதி ஏற்படும் பொழுது அந்த வியாதியை இல்லாது செய்வதற்காகத்தான் நாங்கள் மருந்தை எடுக்கின்றோம். ஆகவே அதுபோலத்தான் எங்களுக்கு பசி வரும் போது நாங்கள் அதற்காக உணவு உட்கொள்ள வேண்டுமோ தவிர ருசிக்காக உணவை உட்கொள்ளக்கூடாது. அதுவும் அளவாக இருக்க வேண்டும் என்பதுதான் அதனுடைய உட்கருத்தாக அமைந்திருக்கிறது. ஆகவே வியாதி வரும் போது நாங்கள் மருந்தை எடுத்து அந்த வியாதியை போக்கிக் கொள்வது போல பசிக்கும் போது ருசிக்காக சாப்பிடாது அந்த பசியை தீர்த்துக் கொள்வதற்காக உணவை உட்கொண்டு வளமான வாழ்வை பெற்றுக்கொள்வோம் என்று சொல்லிக்கொண்டு திறன பேசும் பேனா பகுதியோடு இணைந்து கொள்வோம். முதலில் இன்றைய தினம் வெளியாகிய தினகரன் பத்திரிகையை பார்ப்போம். தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக துணிச்சலான தீர்மானங்கள் அபிவிருத்திக்கு வழிவகுத்தன, மேல்கொத்மலை நீர்மின் திட்ட சுரங்கப்பாதையை திறந்து வைத்து ஜனாதிபதி உரை என்ற செய்தியை தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக அமைந்திருக்கிறது. சளைக்காது துணிச்சலுடன் எடுக்கப்பட்ட தீர்மானங்கள் மூலமே நாட்டின் பாரிய அபிவிருத்தியை கட்டியெழுப்ப முடிந்துள்ளதாக ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தெரிவித்திருக்கிறார். மக்களுக்காகவே சகல அபிவிருத்திகளும் முன்னெடுக்கப்படுகின்றது. எனினும் செயற்திட்டங்களை நடைமுறைப்படுத்தும் வகையில் மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் மக்கள் நலனை கொண்டதாக அவை அமைவதில் அரசாங்கம் முக்கிய கவனம் செலுத்தி வருவதாக ஜனாதிபதி சொன்ன ஒரு கருத்தை தினகரன் பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி. வெளியேற்றப்பட்ட முஸ்லிம்கள் ஆறு மாதத்தினுள் மீள்குடியேற்ற மன்னார் செயலகம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வடபகுதியிலிருந்து புலிகளினால் பலாத்காரமாக வெளியேற்றப்பட்ட சுமார் முப்பதாயிரம் முஸ்லிம்கள் ஆறு மாத காலத்தினுள் மீள்குடியேற்றம் செய்யப்படுவார்கள் என்று மன்னார் செயலகம் தெரிவித்ததாகவும் இதற்கான அமை அமைச்சரவை அனுமதி வழங்கப்பட்டிருப்பதாகவும் அந்த செய்தி காணப்படுகிறது. புலிகள் இறுதி நேரம் வரை மக்களை கேடயமாக வைத்திருந்தார்கள். நல்லிணக்க ஆணைக்குழு முன் யாழ் அரசாங்க அதிபர் இமில்டா சுகுமார் என்ற செய்தியும் காணப்படுகிறது. வெள்ளை கொடியுடன் வந்தவர்களை ராணுவம் நடவடிக்கை என்ற செய்தியும், இருபது வீதமான உணவை புலிகள் எடுத்தனர் என்றும், பாதுகாப்பு வலயம் அறிவிக்காமல் இருந்தாலும் மக்கள் தப்பியிருக்க முடியாது என்றும் இமெல்டா சுகுமார் நல்லிணக்க ஆணைக்குழு முன் சாட்சியம் அளித்த சில விடயங்களை மேற்கோள் காட்டிய அந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது.
சரணடைந்த முன்னாள் புலிகள் பதினான்கு மில்லியன் டாலர் செலவில் புனர்வாழ்வு வழங்கும் திட்டம் என்ற செய்தியும் காணப்படுகிறது. சரணடைந்த முன்னாள் புலி உறுப்பினர்களுக்கு புனர்வாழ்வு அளிக்கும் திட்டத்திற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கிறது. இந்த திட்டம் பதினான்கு மில்லியன் அமெரிக்க டாலர் செலவில் இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு வரை செயற்படுத்தப்படும் என்றும் காணப்படுகிறது. தீபாவளியை முன்னிட்டு வாழ்த்துச் செய்திகளும் காணப்படுகிறது. ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் அனுப்பிய வாழ்த்துச் செய்தியில் அபிவிருத்திக்கும் சுபீட்சத்துக்கும் புதியதோர் யுகம் ஆரம்பம் என்ற செய்தியை ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் வாழ்த்துச் செய்தியாக அமைந்திருக்கிறது. நாட்டை அபிவிருத்தி பாதைக்கு இட்டுச் செல்ல ஒளி பிறக்கட்டும், பிரதமர் டி எம் ஜெயரத்னவின் வாழ்த்துச் செய்தி. மலையக மக்களின் வாழ்வில் இருள் நீங்கி ஒளி பிறக்கட்டும், இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் கால்நடை வள மற்றும் கிராமிய சமூக அபிவிருத்தி அமைச்சருமான ஆறுமுகன் தொண்டமானின் வாழ்த்துச் செய்தியாக அமைந்திருக்கிறது. இனி இன்றைய தினம் வெளியாகிய வீரகேசரி பத்திரிகையை பார்ப்போம். வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தியாக, இலங்கையில் எந்த ஒரு பிரதேசமும் தனியொரு இனத்திற்கு சொந்தமானது அல்ல, அரசாங்கம் அறிவித்திருக்கிறது, சூழ்ச்சிகரமான முயற்சிகளை முன்னெடுக்கப்படுவதாகவும் தெரிவித்திருப்பதாகவே அந்த செய்தி காணப்படுகிறது. அது வீரகேசரி பத்திரிகையின் பிரதான தலைப்புச் செய்தி. கட்டமிடப்பட்ட செய்தியாக, வடக்கு கிழக்கு தமிழர்களின் தாயக பூமி கிடையாது, சிங்களவர்களின் குடியேற்றம் அவசியம் என்கிறது ஜாதிக ஹெல உரிமைய. வரவு செலவு திட்டத்தில் சகல தரப்புக்கும் சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட வேண்டும் ஐக்கிய தேசிய கட்சி தெரிவித்ததாக கருத்தாகவே அது காணப்படுகிறது. விடுவிக்க முடியாத அதிஉயர் பாதுகாப்பு வலய பகுதி மக்களுக்கு மாற்றிடம் அல்லது நஷ்டஈடு, மீள்குடியேற்ற அமைச்சர் மில்ராய் தகவல் என்ற செய்தியும் காணப்படுகிறது. அவை வீரகேசரி பத்திரிகையின் பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இனி இன்று தினம் வெளியாகிய சுடலை பத்திரிகையின் சில முக்கிய செய்திகளை பார்ப்போம். உண்ணாவிரதம் கைவிடப்பட்டது என்ற தலைப்பில் ஒரு செய்தி. கொழும்பு சிஆர்சி சிறைச்சாலையில் தொடர்ந்து நான்கு நாட்களாக உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த தமிழ் கைதி குணரட்னம் மனோகரன் நேற்று தனது உண்ணாவிரதத்தை நிறைவு செய்திருக்கிறார். தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் அப்பாத்துரை விநாயகமூர்த்தி குறித்த கைதியை நேற்று காலை நேரில் சந்தித்து உங்களின் விடுதலை தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். இதனை அடுத்து அவர் தனது உண்ணாவிரதத்தை முடித்துக் கொண்டதாக அந்த செய்தி காணப்படுகிறது. வடக்கு கிழக்கு மாகாணங்கள் இணைந்த தாயகத்தில் தமிழர்கள் தம்மை தாமே நிர்வகிக்கும் அரசியல் தீர்வு ஜெர்மன் நாடாளுமன்ற குழுவிடம் கூட்டமைப்பு வலியுறுத்தியிருக்கிறது. இறுதிப் போரில் ராணுவத்தின் தாக்குதலிலும் பொதுமக்கள் உயிரிழந்தமை உண்மையானதை உறுதிப்படுத்தினார் யாழ் அரசாங்க அதிபர் என்ற செய்தியும் காணப்படுகிறது. அவை சுடரொலி பத்திரிகையின் பிரதான செய்திகளாக அமைந்திருக்கின்றன. இத்துடன் திறன பேசும் பேனா பகுதியை நாம் நிறைவு செய்து கொள்கின்றோம். மீண்டும் திறன பேசும் பேனா பகுதி வழமை போல நாளையும் இடம்பெறும். சிங்கள மற்றும் ஆங்கில செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள W W W dot அது தெரண டாட் எல்கேயை பார்வையிடுங்கள். வணக்கம்.